என்னக்கா முறுக்கு சுட ஆரம்பிச்சிட்டீங்களா? அதையும் கொடுத்து விட.
ஆமாடி, நம்ம முறுக்கு புளிய மாவு எடுத்துக்கிடுவோமா? அது இந்த உலக்கில் நான் 3 உலக்கு எடுத்திருக்கேன் மாவு. மாவை போட்டாச்சு.
அதுக்கடுத்து என்னக்கா போடணும்?
இப்போ நம்ம எள்ளு போட்டுக்கிறோம் டேஸ்ட்டுக்காக.
அப்புறம்க்கா?
இது சீரகம் போட்டிருக்கேன், அப்போதான் நல்லா முறுக்கு வாசனையாக இருக்கும்.
அப்புறம்க்கா?
இதை கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கிடுவோம். இந்த நெய் சூடு பண்ணி இதில் ஊற்ற வேண்டியதுதான்.
என்னக்கா இன்னும் உப்பு போடலையா?
இந்தா உப்பு தானே எடுத்து போட போகிறேன். நான் 3 உலக்கு மாவுக்கு 50 கிராம் நெய் எடுத்திருக்கேன்.
நெய்யை சூடு பண்ணி தான் ஊத்தணுமாக்கா?
ஆமாடி, அப்பதான் நல்லா முறுக்கு மொறு மொறுன்னு வரும். தண்ணி படாம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி நல்லா மாவை நெய் எல்லா பக்கம் வர்ற மாதிரி பிணைஞ்சு விடணும். தண்ணி ஊற்றினோம்னா அந்த எள்ளு இதெல்லாம் தட்டி போட்டுரும். அப்புறம் முறுக்கு உரல்ல முறுக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரியா ரம்யா?
சரிக்கா. அக்கா, சின்ன பிள்ளையில முறுக்கு திண்டா கிறுக்கு பிடிக்கும்னு சொல்லுவாளேக்கா, அது எதுக்குக்கா?
இதுக்கு விளக்கம் உனக்கு இந்த வீடியோ லாஸ்ட்ல சொல்லிடுறேன்.
ஆ சரிக்கா.
நம்ம மாவு பிணையறதுக்கு முன்னாடி இந்த எண்ணெயை சூடு பண்ணிடுவோம். அது பாட்டா சூடு ஏறிச்சுன்னா நம்ம பிணையறதுக்கும் நம்ம முறுக்கு சுடுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஏ ரம்யா?
சரிக்கா.
இப்போ தண்ணி ஊற்றி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சிக்கிடுவோம். ஒரே தான் தண்ணி ஊற்றி மாவு அப்புறம் தண்ணியாக போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கிறணும். மாவை நல்லா பிணைஞ்சாதான் முறுக்கா இருந்தால் அதுக்கு ஏற்றபடி வரும். இல்லைன்னா பெரிய மாவை இந்த அளவுக்கு பதமாக இருந்தால் தான் நல்லா புளியறதுக்கு நல்லா இருக்கும்.
என்னக்கா கொலக்கட்டையா புளிய போறிய?
இப்படி மாவு எடுத்து நம்ம ஒவ்வொரு கொலக்கட்டையாக வச்சுக்கிட்டா கொஞ்சம் நேரம் டப்ப கிடக்குன்னு நம்ம எடுத்து புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் கொலக்கட்டை மாதிரி இப்படி பிடிச்சி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு புளியும் போது ஒரு கஷ்டமும் இல்லாமல் நல்லா இருக்கும்.
ஆ ஓகேக்கா. அப்புறம் என்னக்கா பண்ணணும்?
நம்ம கரண்டியை எண்ணெயில் நல்லா நனைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் முறுக்கு ஐயோ இப்போ முறுக்கு புளிய ஆரம்பிச்சிருவோம். இதை லைட்டாக அப்படி ஒட்டி விட்டாதான் பிரியாமல் இருக்கும். இப்படியே போட்டுற வேண்டியதான். டக்கு டக்குன்னு புளிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
இதை பார்த்து நல்லா சிவந்ததை பார்த்து எடுத்துட வேண்டியதுதான். ரம்யா, முறுக்கு புளிஞ்சு முடிச்சாச்சு ரம்யா.
அக்கா, தட்டோட முறுக்கு எப்பக்கா சாப்பிட தருவிய?
மொத அஜிக்கான்னு கேட்ட புளியறதுக்கு முன்னாடி, இப்ப முறுக்க பார்த்தவனே பாத்தியா உனக்குன்னு கேக்குறியா? இப்பவே பிடிச்சிருச்சா உனக்கு முறுக்க பார்த்தோன்னே கிறுக்கு? இதுக்கு தான் முறுக்கு திண்டா கிறுக்கு பிடிக்குன்னு அப்பவே சொல்லி வச்சிருக்கா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, pls subscribe பண்ணுங்க. செஞ்சு பார்த்து எப்படி கமெண்ட் பண்ணுங்க.